இன்னும் என்னோட கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேமா. இப்படி வந்து நம்ம அமெரிக்கா பார்த்து சொல்ற மாதிரி தான் ட்ரம்ப் அவர்கள் நம்ம இந்தியா மேல டேரிஃப் விதிச்சதுக்கு நம்மளோட foreign ministry spokesperson Randhir Jaiswal ஒரு சரியான பதிலடி வந்து கொடுத்துருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து நம்ம இந்தியா மேல பூச்சாண்டி காட்டும் விதமா இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் டேரிஃப் வந்து விதிச்சிருக்காருங்க. இதை பத்தி நம்மளோட ஃபாரின் மினிஸ்ட்ரி ஸ்போக்ஸ் பர்சன் கிட்ட வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. ஆனாப்பா ட்ரம்ப் இவ்வளோ பர்சன்டேஜ் நம்ம மேல டேரிஃப் விதிச்சிட்டாரு, இப்போ இதனால நம்ம இந்திய ரஷ்ய உறவுகள்ல ஏதாவது மாற்றம் வருமா, ஏதாவது வருமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு நம்மளோட ஸ்போக்ஸ் பர்சன் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதோ பாருங்க, இப்போ ஒரு நாடு இன்னொரு நாடு கூட நல்ல ரிலேஷன்ஷிப் வைக்கிறாங்க அப்படின்னா இதுக்கு காரணம் என்னன்னா அந்த நாடோட நலன் கருதி தான் நம்ம இன்னொரு நாடு கூட வந்து ரிலேஷன்ஷிப் வந்து வைக்கிறோம். ஸோ இந்த மாதிரி வந்து இருக்கும்போது ரெண்டு நாடுகளோட ரிலேஷன்ஷிப்க்கு இடையில மூணாவது நாடு மூக்க நுழைக்கவே முடியாது. இந்திய ரஷ்யா உறவுகள் அப்படின்றது பல காலமாக வந்து ஸ்ட்ராங்காக தான் வந்து இருந்துட்டு இருக்கு. இதுல எங்களோட ரிலேஷன்ஷிப்பை எவ்வளவோ தடவை டெஸ்ட் பண்ணி வந்து பார்த்துருக்காங்க. ஆனால் எத்தனை தடவை டெஸ்ட் பண்ணாலும் இந்திய ரஷ்யா உறவுகளில் எந்த மாற்றமும் இருக்காது. இப்போ இருக்க மாதிரி தான் நாங்கள் எப்பயுமே நல்ல ரிலேஷன்ஷிப்பை தான் மெயின்டைன் பண்ண போகிறோம் அப்படின்னு சரியான பதிலடி வந்து கொடுத்துருக்காருங்க. இது மூலமாக நம்ம இந்தியா வந்து ட்ரம்ப்புக்கு என்ன தெளிவாக சொல்லியிருக்கோம் அப்படின்னா, நீங்கள் என்ன தான் எங்கள் மேலே டேரிஃபை போடுங்க, என்னத்தை வேணா போடுங்க, உங்களுக்கு பயந்துலாம் நாங்கள் ரஷ்யா கிட்ட இருந்து விலக மாட்டோம் பாஸு, நாங்கள் எப்பயுமே ரஷ்யா கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பில் தான் இருப்போம் அப்படின்றத தெளிவாக எடுத்து சொல்லியிருக்காருங்க. இப்போ இது மட்டும் இல்லாமல் இன்னுமே நம்மளோட ஃபாரின் மினிஸ்ட்ரி ஸ்போக்ஸ் பர்சன் கிட்ட பல கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறது இல்லைன்னு சொல்றாங்களே, இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கேட்டதுக்கு அவர் தெளிவா என்ன ரிப்ளை பண்ணியிருக்காரு அப்படின்னா, இதோ பாருங்க, இந்தியாவுக்கு கச்சா எண்ணெயோட தேவை அப்படின்றது ரொம்ப அதிகமாக வந்திருக்கு. நம்ம தேவைக்கேற்ப நம்ம வந்து கச்சா எண்ணெயை வாங்கி தான் வந்து ஆகணும். ரஷ்யா வந்து நமக்கு கம்மியான விலையில வந்து கொடுக்குறாங்க, அதனால தான் நம்ம அவங்க கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வந்து வாங்கிட்டு இருக்கோம். இப்போ கூட நம்ம வந்து ரஷ்யா கிட்ட ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைக்கு அப்புறம் தான் நம்ம அதிகமாக வந்து கச்சா எண்ணெய் வந்து வாங்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு முப்பதுலேருந்து நாற்பது சதவீதம் வரைக்கும் நம்ம ரஷ்யா கிட்ட வந்து கச்சா எண்ணெய் வந்து வாங்கிட்டு இருக்கோம். அதனால நமக்கு தேவைக்கேற்ப எப்பயுமே நம்ம அவங்க கிட்ட இருந்து கச்சா எண்ணெயை வாங்க தான் வந்து போறோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. ஆனா இதையெல்லாம் கேட்காம இப்ப அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னா, நான் கேள்விப்பட்டேன் இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெயை வாங்க போறது இல்லையாமே, இதை வந்து நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா வந்து இருக்கு, இந்தியாவோட இந்த நகர்வை நான் ரொம்பவே பாராட்டுறேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அவர் பாட்டுக்கு அவர் இஷ்டத்துக்கு வந்து பேசிட்டு இருக்காருங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, எப்படியாவது இந்தியாவுக்கு பூச்சாண்டி காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பல விதத்துல வந்து ட்ரை பண்றாரு. ஃபர்ஸ்ட் டேரிஃப் டேரிஃப் டேரிஃப்னு சொல்லி அந்த வார்த்தையை வச்சு பயன்படுத்திட்டு இருந்தாரு. அதுக்கு நம்ம இந்தியா வந்து எந்த விதமான ரெஸ்பான்ஸும் கொடுக்கல.
அதனால இப்போ நம்ம இந்தியா மேலே டேரிஃபும் போட்டுட்டாரு. சரி, இதுக்கப்புறமாவது இந்தியா அசருவாங்க, ரஷ்யா கிட்ட இருந்து கொஞ்சம் விலகுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அவர்கள் நினச்சிருப்பார் போல. ஆனால் நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் நாங்கள் எப்பயுமே ஒரே மாதிரி தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீனாக நம்மளோட ஸ்டாண்டை வந்து எடுத்து சொல்லியிருக்கோம். அதனால இதுக்கப்புறமாவது வந்து அமெரிக்கா இந்தியா பற்றி கரெக்டாக புரிஞ்சுக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இதையெல்லாம் தாண்டி கடைசியில் ஒரு கேள்வி நம்மளோட ரந்தீர் ஜெய்ஸ்வால்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. என்னன்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, நம்ம பாகிஸ்தான் கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குற சூழ்நிலை வருமாமே, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருமாமே அப்படின்னு வந்து அந்த கொஸ்டினை கேட்டிருக்காங்க. இதுக்கு நம்மளோட ஸ்போக்ஸ் பர்சன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த கேள்விக்கெல்லாம் எனக்கு பதில் சொல்ல விருப்பம் இல்லப்பா, இந்த கேள்விக்கு நான் எந்த கருத்தும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாகிஸ்தானை அசிங்கப்படுத்தி விட்டாருங்க. உண்மையிலே நம்ம இந்தியாவில் இருக்கிற டிப்ளமேட்டிக் நகர்வுகளை நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக வந்திருக்குங்க. இன்னும் என்னெல்லாம் பண்ண போறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.